இது வரைக்கும் ஐபிஎல் வரலாற்றுல நடந்த ஐகானிக்கான மூமெண்ட்ஸ்ல இந்த மூமெண்ட்டும் ஒண்ணுங்க. இந்த கதை எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. சரியா டூ தௌசண்ட் பிப்டீன் ஐபிஎல்ல ஆர்சிபிக்கும் எம்ஐக்கும் ஒரு மேட்ச் நடக்குங்க. அப்படிப்பட்ட அந்த மேட்ச்ல எம்ஐ ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆடி இருபது ஓவருக்கு கிட்டத்தட்ட இருநூத்தி ஒன்பது ரன்ஸ் அடிச்சிருப்பாங்க. இதுக்கப்புறம் இருநூத்தி பத்து டார்கெட்டை சேஸ் பண்ண வந்த ஆர்சிபில ஓப்பனிங் பேட்ஸ்மேனா நம்ம கிறிஸ்கேல் களத்துல நின்னு விளையாண்டுகிட்டு இருப்பாரு. அப்போ குறுக்க இந்த கௌசிக் வந்தாங்கிற மாதிரி அப்போ எம்ஐ டீம்ல இருந்த பொலாடு கிறிஸ்கேல் கிட்ட குறுக்க குறுக்க வந்து அவரை ஸ்லட்ச் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருப்பாரு. இத பார்த்து அப்போ டென்ஷன் ஆன நம்ம கிறிஸ்கைலும், சார் இவனை என்னன்னு கேளுங்க சார் அப்படின்னு அம்பேர்ஸ்ட போட்டு கொடுத்துருவாரு. அப்புறம் அம்பேர்ஸும் பொலாட கூப்பிட்டு உனக்கு என்னடா பிரச்சனை, அமைதியாடுறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. இது போக கிரவுண்ட்ல இருந்த எல்இடி டிவிலையும் குவைட் ப்ளீஸ் அப்படின்னு பொலாடுக்கு எதிராக ஒரு கமாண்ட் வந்திருக்கும். இதெல்லாம் பார்த்து அப்போ மண்ட சூடான நம்ம பொலாடு அடுத்து என்ன பண்ணாருன்னா குடுகுடுன்னு ஓடி போய் தன்னோட வாயில ஒரு டேப் ஓட்டிக்கிட்டு திரும்ப கிரவுண்டுக்குள்ள வந்து ஃபீல்டிங் பண்ண நிப்பாருங்க. இதுல ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, அந்த மேட்ச் ஃபுல்லாவே பொலாடு தன்னோட வாயில இருந்து அந்த டேப்பை பிக்கவே இல்லைங்க. பவுலிங் போடுறப்பையும் அவரோட டீம் மெம்பர்ஸ் பேசுறதுக்கு மட்டும்தான் அவரோட வாயில இருந்து டேப் எடுத்திருப்பாரே தவிர மத்தபடி அந்த மேட்ச் ஃபுல்லாவே வாயில டேப் ஓட்டிட்டு தாங்க மனுஷன் நின்றுப்பாரு.